Welcome J S Shruthilaya family.
Welcome Jayasruthilaya family.
Sri Abirami துணை.
Sri Abirami துணை.
இன்று நாம் அபிராமி அந்தாதி பாடலில் அறுபதாவது பாடல் பாட இருக்கிறோம். அந்த பாடலின் பொருள் என்னவென்றால், பாலை விட இனிய சொல்லை சொல்லும் அம்பிகையே, பனியை விட குளிர்ச்சி உடைய பாதத்தை வைக்க திருமாலும் கொன்றைப்பூ அணிந்த சிவனும் சடைமுடியை விட பிரம்மாவை விட நான்கு வேதமும் பாடிக்கொண்டு இருக்கும் அந்த முனிவர்களை விட அடியேன் என் உடல் நாரி நாயினும் கீழான என் தலையை மீது என் என் தலையின் மீது உன் பாதத்தை வைத்தாயே என்று அவர் மிகவும் பணிந்து பாடுகிறார் பட்டர். இந்த பாடலை பாடும் பொழுது நாம் நம்மளுடைய மெய் உணர்வை நாம் பெறலாம். பாலினோ
பாலினும்
சொல் இனியாய்
சொல்லினியாய்
பனி மாமலர்
பனிமாமலர்
பாதம் வைக்க
பாதம் வைக்க
மாலினும்
மாலினும்
தேவர் வணங்க
தேவர் வணங்க
நின்றோன்
நின்றோன்
கொன்றை வார் சடையின் மேலின் சடையின் மேலினும்
கொன்றை வாசடையின் மேனினும்
கீழ் நின்று
கீழ் நின்று
வேதங்கள் பாடும்
வேதங்கள் பாடும்
மெய்ப்பீடம்
மெய்ப்பீடம்
ஒரு நாளினும்
ஒரு நாளினும்
சால் நன்றோ சால் நன்றோ அடியேன் முடை
சாலன்றோ அடியேன் முளை
நாய் தலையே
நாய் தலையே.
என்று அந்த அபிராமியை வணங்குகிறார் அபிராமி பட்டர். நாமும் வணங்குவோம். நன்றி, வணக்கம்.